Mister Perfect Men Wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அணுகுண்டை வீசி இருக்கக்கூடிய Rahul Gandhi ஆறு மாசமா நான் ஆய்வு செஞ்சிருக்கிறேன். ஆறு மாசம் ஆய்வு செஞ்சு இவங்க பதினஞ்சு தொகுதிகளில் நியாயமா தேர்தல் நடத்தியிருந்தாலே மோடியால பிரதமராக இருக்க முடியாது. ஆனா நான் நூறு தொகுதிகளில் ஆய்வு செஞ்சு முழு ஆதாரத்தை கையில வச்சிருக்கிறேன். அந்த ஆதாரத்தை நான் வெளியிட விடும் போது இங்க ஒரு பெரிய அணுகுண்டே வெளியிட போகுது அப்படின்னு சொல்லி Rahul Gandhi சொல்லியிருக்கிறாரு. அந்த Rahul Gandhi யோட ஆய்வுகள் என்ன? இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல பீகார்ல எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவருக்கே ஓட்டு இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை வந்திருக்குது. அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சர் வேட்பாளருக்கே ஓட்டு இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களோட நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கிற நேரத்துல எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்களோட ஓட்டு பறிக்கப்பட்டிருக்கு, யாதவ் சமூகத்துடைய மக்களுடைய ஓட்டு எங்க பறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பல ஆதாரங்களை திரட்டி நம்ம இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு இருந்தா உன்னால ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம், ஆனா செத்து போனவங்களுக்குலாம் இங்க ஓட்டு வந்திருக்கிறாங்க. செத்து போனவங்க யார் யார் பேர்ல எல்லாம் இங்க ஓட்டர் ஐடி வந்திருக்குது, நீங்களா ஓட்டு போடலாம்னு சொல்லியிருக்கிறாங்களோ, அப்படி பல ஆதாரங்களை திரட்டி தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ முழுசா பார்த்து உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் Rahul Gandhi ஆறு மாசமா நான் என்ன ஆதாரங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லும் போது, சமீபத்துல டெல்லியில வந்து காங்கிரஸ் கட்சியோடைய அவங்களுடைய உறுப்பினர்களுடைய கூட்டம் நடக்குது. அதுலதான் Rahul Gandhi இந்த விஷயத்தை சொல்றாரு. நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வந்து முழுக்க முழுக்க மோசடியா தான் இந்த தேர்தல் நடந்திருக்குது. இந்தியாவுல தேர்தல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இங்க செத்து போய் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்கள் சொல்றாரு. ரொம்ப நாளாவே எனக்கு பல சந்தேகங்கள் இருந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முதல்ல மோடி தேர்தல் எலெக்ஷன்ல வரும்போதுமே எனக்கு சில தொகுதிகள்ல சில ஊர்கள்ல எனக்கு சந்தேகங்கள் இருந்தது. அதுக்கப்புறமா ராஜஸ்தானுடைய தேர்தல் நடக்கும்போது, குஜராத்துடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அங்கெல்லாம் எனக்கு பல சந்தேகங்கள் இருந்தது. ஆனா இப்ப சமீபத்துல மகாராஷ்டிராவுடைய தேர்தல் வரும்போது எனக்கு இந்த சந்தேகம் ஊர்ஜிதமாய் போச்சு. இதுல நம்ம களத்துல இறங்கி ஆகணுன்ற முடிவு மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகுதான் எனக்கு வந்துச்சு. காரணம் என்னன்னா, மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கும் மகாராஷ்டிராவில் அங்க நடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கு மத்தியில நாலு மாசம் அஞ்சு மாசம் தான் இடைவெளி. இந்த அஞ்சு மாசத்துல ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் புதிய வாக்காளர்களா சேர்க்கப்படுறாங்க. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடாத இங்க சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டவங்கன்னு பார்த்தோம்னா ஒரு கோடி பேர் புதுசா முளைச்சு வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு கோடி ஓட்டுகள்ல பெரும்பாலான ஓட்டுகள் எல்லாமே பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகள், பாஜக ஜெயிச்சிருக்க தொகுதிகளுக்கு தான் இந்த ஓட்டு போயிருக்கணும் போது அப்போ இதுல நம்ம பெரிய ஆய்வு பண்ண வேண்டியது முக்கியம். ஒரு மகாராஷ்டிரான்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்திலே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இங்க Rahul Gandhi க்கு சந்தேகம் வர்றதுக்கு முக்கியமான காரணத்துக்கு அவர் ஒரு பதிலுமே சொல்றாரு. ஏங்க, நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க, மகாராஷ்டிராவில இந்திய கூட்டணி பெரும்பான்மையை வெற்றி அடைஞ்சோம். காங்கிரஸ், அங்க இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா, அங்க இருக்கக்கூடிய சரத்பவாரோடைய என்ஆர்சி, இந்த கட்சிகள் நாங்க மூன்று பேரும் ஒன்னா ரெண்டு களம் காண்டதால நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவோட இந்திய கூட்டணி ஒரு அபார வெற்றி அடைஞ்சது. ஆனா அதுல இருந்து வெறும் நாலு மாசத்துல பாஜக ஒரு அபார வெற்றி அடையறாங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த நாலு மாசத்துல எங்களுடைய கட்சி அங்க காணாம போயிருச்சா? இந்த நாலு மாசத்துல நாங்க தோத்து போகக்கூடிய நிலைமையில அழிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலைமை நாலு மாசத்துல ஏற்படுமா? அப்ப நாங்க எங்க இந்த இவ்வளவு வலிமையான கட்சிகள் எங்க காணா போச்சு அப்படின்னு சொல்லிதான் இந்த ஆய்வை நான் கையில எடுத்தேன். அப்படின்னு ஆய்வுகளை கையில எடுக்கும் போது இது ஏதோ மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தலில் மட்டும் மோசடி நடக்கல, இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலுமே மோசடி நடந்து மோடி எப்படியெல்லாம் பிரதமர் ஆயிருக்கிறாரு அப்படின்ற தரவுகளை நான் கையில எடுத்திருக்கிறேன் அப்படின்னு Rahul Gandhi சொல்றாரு. இதை Rahul Gandhi சொல்லும் போது இந்த இடத்துல மோடி வந்து ரொம்பவே ரொம்ப குறைவான பெரும்பான்மையோட தான் மோடி இங்க பிரதமர் ஆயிருக்கிறாரு. ஏன்னா பெரும்பான்மை ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் கொண்ட நாடாளுமன்ற தேர்தலில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஜெயிச்சாதான் பெரும்பான்மை அடைய முடியும், தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியும். ஆனா பாஜக இருநூத்தி நாற்பது இடங்கள்ல மட்டுமே ஜெயிச்சிருக்கிறாங்க, தனி பெரும்பான்மை இல்ல. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு மாதிரியான கூட்டணி கட்சிகளோட ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் அங்க பதினஞ்சு தொகுதிகள்ல தேர்தல் நியாயமா நடந்திருந்தாலே மோடியால பிரதமர் ஆயிருக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டம் இந்த தேர்தல். ஆனா நான் இங்க ஆய்வு செய்யும் போது இங்க பதினஞ்சு தொகுதிகள் கிடையாது, அறுபது தொகுதி, எழுபது தொகுதி, எண்பது தொகுதி இப்படின்னு ஆய்வு பண்ண ஆய்வு பண்ண எண்ணிக்கைகள் அதிகமாகி போது கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள்ல இங்க தேர்தலில் மோசடி நடந்திருக்குது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பல இடங்களை நான் மோசடிகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன், பல ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ஆதாரத்தை எல்லாமே நான் கூடிய சீக்கிரம் வெளியிட போறேன். அப்படி நான் இந்த ஆதாரத்தை வெளியிடும் போது இங்க ஒரு அணுகுண்டே வெடிக்க போகுதுன்னு சொல்லி Rahul Gandhi இந்த விஷயத்த சொல்றாரு. இப்ப Rahul Gandhi இதுல கூடுதலா சொல்லும் போது என்னன்னா, தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகளால தான் எனக்கு இந்த ஆறு மாச டைமே ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது தேர்தல் ஆணையம் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு இடத்துலயுமே அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கல. ஏன்னா இப்போ ஓட்டர் லிஸ்ட் இருக்குது, இந்த ஓட்டர் லிஸ்ட்டை வச்சுதான் இங்க ஓட்டு சரியா விழுந்திருக்கா இல்லையான்றதை செக் பண்ண முடியும். அதாவது தேர்தல் ஆணையம் இறுதி வாக்காளர் பட்டியல்னு ஒண்ணு வெளியிடுவாங்க, அதுக்கடுத்து தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டர் லிஸ்ட்னு சொல்லி ஒண்ணு வெளியிடுவாங்க. இந்த லிஸ்ட்டை ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இங்க தேர்தல் முறையா நடந்திருக்கான்றதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அது வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்டா கொடுத்திருந்தாங்கன்னா இதை நான் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே நான் எல்லாமே செஞ்சு முடிச்சிருப்பேன். ஏன்னா எலக்ட்ரானிக் அப்படிங்கும் போது ரெண்டுமே ஒப்பீடு சரியா இருக்குன்றது உடனே பார்த்து சொல்ல முடியும். ஆனா தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் அவங்க கடைசி வரைக்கும் தரவே இல்லை. அவங்க பேப்பர் வைஸ் ஓட்டர் லிஸ்ட் தான் எங்க கையில கொடுக்குறாங்க. அப்ப பேப்பர் வைஸ் ஓட்டர் லிஸ்ட்டுங்கும் போது கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இந்த பேர் இந்த பேர் சரியா இருக்கா சரியா இருக்கான்னு சொல்லி நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பேர்களை நாங்க செக் பண்ண வேண்டியிருக்குது. இப்படி நாங்க செக் பண்ணும்போது எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, ஒரு தொகுதியில ஆறரை லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அங்க ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் போலியான வாக்காளர்கள் அப்படின்றத நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம். போட்டோ வாரியா அந்த பெயர்கள் முகவரி எல்லா வகையிலுமே இங்க ஆறரை லட்சம் பேர் வாக்களிக்கக்கூடிய ஒரு தொகுதியில ஒன்றரை லட்சம் பேர் போலியான வாக்காளர்கள் நாங்க கண்டுபிடிச்சிருக்கேன். அப்போ ஒரு தொகுதியில ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நம்ம Tamil நாட்டுல நம்ம எடுத்துட்டோம் கூட, ஆனா மாணிக்கம் தாக்கூர், காங்கிரஸோட வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர், அவருக்கு எதிராக நின்றது அதிமுக சார்பில் அதிமுக கூட்டணி விஜயகாந்தோடைய மகன் நிக்கிறாரு. இந்த ரெண்டு பேர் யார் ஜெயிப்பாங்க ஏத்த இறக்கமா வந்து கடைசியில மாணிக்கம் தாக்கூர் ஒரு பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்போ பத்தாயிரம்ங்கிறதே ஒரு வெற்றிக்கான இவ்வளவு முக்கியமான பார்க்கும்போது ஒவ்வொரு தொகுதிகளில் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசங்கள் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், இந்த அளவுக்கு மோசடி நடந்துட்டு Rahul Gandhi சொல்றது இது சாதாரண விஷயம் இல்ல. அதனால பல ஆதாரங்கள் நான் திரட்டி கையில வச்சிருக்கிறேன். இந்த ஆதாரங்கள் இன்னும் எனக்கு இன்னும் சில டீட்டெயில் எனக்கு தேவைப்படுது. எல்லா ஆதாரங்களையுமே முறைப்படுத்தி கூடிய சீக்கிரமே எல்லா ஆதாரங்களும் நான் வெளியிட போறேன். அன்னைக்கு ஒரு அணுகுண்டை வெடிக்கும் பாருங்கன்னு சொல்லி Rahul Gandhi இவ்வளவு கான்பிடென்ட் அங்க பேசுறாரு. சரி, இப்போ மகாராஷ்டிரா மாதிரியான தேர்தல்கள்ல ஒரு கோடி வாக்காளர்கள் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துல ஒரு கோடி பேர் புதுசா முளைச்சு வந்தாங்க இல்லையா? அப்படியே இந்த பக்கம் பீகார் பக்கம் திரும்பி பார்த்தோம்னா இங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை தூக்கி வீசி இருக்கிறாங்க. அதாவது போன தேர்தலில் ஓட்டு போட்டு இங்க இவங்களா வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டதுல இருந்து இப்ப இந்த தேர்தலுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் லெஸ் பண்ணி இந்த பேர் இந்த தேர்தலில் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்டிருக்கிறாங்க. இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு மறு ஆய்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் அங்க கொண்டு வராங்க இல்லையா? எங்கெல்லாம் பாஜக ஜெயிக்க முடியாத தொகுதிகள் இருக்கோ, இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள், யாதவ் சமூக மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள், எஸ்சி சமூக மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல அவங்க அந்த அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இல்லாத ப்ரூஃபை கேட்கறாங்க. உன்னால ஆதார் கார்டை காமிச்சா நீ ஓட்டு போட முடியாது, ஓட்டர் ஐடியா காமிச்சா நீ ஓட்டு போட முடியாது, ஆனா நாங்க கேட்கக்கூடிய பதினோரு மெட்ரிக் சர்டிபிகேட் நீ கொண்டு வரணும், இந்த மெட்ரிக் சர்டிபிகேட் இருந்தா தான் நீ ஓட்டு போட முடியும்னு சொல்லி புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தோட விளைவா, அதாவது பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஏழு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம், ஏழு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள். இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கு பிறகு அங்க ஃபைனல் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா ஏழு கோடி இருபத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் தான் இப்ப ஃபைனல் பண்ணப்பட்டிருக்காங்க. அப்ப ஆக மொத்தத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இங்க நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு இவங்க என்ன காரணம், தேர்தல் ஆணையம் என்ன சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த அறுபத்தஞ்சு லட்சத்துல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்களாம். இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனதெல்லாம் அவங்களோட லிஸ்ட்டை நாங்க தூக்கிட்டோம். முப்பத்தாறு லட்சம் பேர் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து போயிட்டாங்க, வேற நாடுகளுக்கோ வேற மாநிலங்களுக்கோ வேலை தேடி போறாங்க. அங்க போன இடத்துல நாங்க அந்த மாநிலத்தை நாங்க ஓட்டர் ஐடி வாங்கிக்கிறோம்னு சொல்லி இப்படி வேற மாநிலத்துக்கு நிரந்தரமா இடம்பெயர்ந்து போனவங்க முப்பத்தாறு லட்சம் பேரு, இறந்து போனவங்க இருபத்தி ரெண்டு லட்சம் பேரு. அது இல்லாம இன்னொரு ஒரு ஏழு லட்சம் பேர் நிக்கிறாங்க. இந்த ஏழு லட்சம் பேர் யாருன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்குது. இங்க ஒரு ஓட்டு வச்சிருக்காங்க, வேற ஒரு தொகுதியில ஓட்டு வச்சிருக்காங்க. ரெண்டு தொகுதிகளில் இவங்க ஓட்டு வச்சிருக்கிறதால இப்படி ஒரு ஏழு லட்சம் பேர் நாங்க நீக்கிட்டோம். ஆக மொத்தத்துல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர்கள் நீக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. மகாராஷ்டிராவுல புதுசா ஒரு கோடி பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. பாஜக ஜெயிக்கக்கூடிய மாநிலங்கள். எங்க பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத ஒரு மாநிலமா இருக்கோ அங்க இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சாயிரம் வாக்காளர்கள் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை பட்டியல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. இதுல ஹைலைட்டே என்னன்னா, பீகார்ல இப்போ முதலமைச்சரா ஜெயிக்கிறதுக்கான முழு வாய்ப்பு இருக்குது. எல்லா கருத்து கணிப்புமே சொல்றது என்னன்னா, அங்க தேஜஸ்வி யாதவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, தேஜஸ்வி யாதவ் தான் கண்டிப்பா ஜெயிப்பாரு. ஏன்னா நிதிஷ்குமாரோட இந்த பச்சோந்தித்தனத்தால யாருமே இன்னைக்கு அவருக்கு ஓட்டு போடுறது தயாரா இல்ல. அப்ப தேஜஸ்வி யாதவ் தான் வெற்றி வாய்ப்பு இருக்கும் போது இன்னைக்கு தேஜஸ்வி யாதவுக்கே ஓட்டு இல்ல அப்படின்ற ஒரு நிலைமை வந்திருக்கு. ஏன்னா எஸ்ஐஆரோட ரிப்போர்ட் வெளியிட்டு உங்களுடைய வாக்காளர் பட்டியலாம் சரி இருக்கான்னு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அறிவிக்கிறாங்க.
போய் ஒவ்வொருத்தருமே செக் பண்ணும்போது இதுல தேஜஸ்வி யாதவ் தன்னோட ஓட்டர் ஐடியை போய் அந்த நம்பரை போட்டு செக் பண்ணி பாக்குறாரு. செக் பண்ணி பார்க்கும்போது எப்பா உனக்கு ஓட்டே இல்லப்பா அப்படிங்கிறது. அப்போ ஒரு முதலமைச்சர், இதுக்கு முன்னாடி துணை முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு, அடுத்து முதலமைச்சர் வேட்பாளருக்கு நிக்க போறாரு, அவருக்கே இங்க ஓட்டு இல்ல அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இப்ப எஸ்ஐஆர் அடுத்து இங்க கொண்டு வருவாங்க, தமிழ்நாட்டு எலெக்ஷன் தான் கொண்டு வர போறாங்க. இப்படி தமிழ்நாட்டுல கொண்டு வரும்போது இங்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு இல்ல அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்கோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பீகார்ல நடந்திருக்குது. அப்ப இதை எடுத்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, ஏங்க எனக்கே ஓட்டு இல்லைங்க, அப்ப சாமானிய மக்களோட நிலைமை என்னங்க ஆகுதுன்னு சொல்லி இந்த விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு. உடனே தேர்தல் ஆணையம் சார்பில் அங்க அதிகாரிகள் சார்பில் விளக்கம் என்ன கொடுக்குறாங்கன்னா, இல்ல இல்ல உங்க பேர்ல வந்து ரெண்டு ஓட்டர் ஐடி இருந்துச்சு, ரெண்டு ஓட்டர் ஐடி இருந்ததால ஒரு இதை நாங்க நீக்கிட்டு இந்த நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க, நம்பர் நாங்க சேஞ்ச் பண்ணிருக்கோம் பாருங்க, இந்த நம்பரை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இப்ப அதுக்கு புதுமையான ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இதுல எழக்கூடிய கேள்வி என்னன்னா, தேஜஸ்வி யாதவ் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக நிக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர், இவருக்கே இந்த நிலைமை, இவருடைய ஓட்டர் லிஸ்டே ஈஸியா தூக்குறாங்க அப்படின்னும் போது அப்ப அங்க சாமானிய மக்களோட நிலைமை என்ன ஆகுறது? ஏன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்க நேரத்துல உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்படுது இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக. ஏன்னா இதை வந்து வெறும் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணணும்ன்றாங்க. ஏழரை ஏழு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பேர் வாக்காளர்களை பட்டியலை சரி பார்க்கறதுக்கு வெறும் ஒரு மாசம் மட்டுமே டைம். அவன் அவன் எங்கெங்கேயோ வேலை போயிருக்கான், பீகார்ல பொழைக்கிறதுக்கு வழி இல்ல. நிதிஷ்குமார் தொடர்ந்து ஆட்சி செஞ்சதுல அந்த மாநிலமே விளங்காம போச்சு. அப்ப எங்கெங்கேயோ வேலைக்கு போயிருக்கிறவன் இவன் திரும்ப வரணும், அங்க போய் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், இதெல்லாம் ஒரு மாசத்துக்குள்ள செய்யணும்னா அதுக்கு சாத்தியமே இல்லை. அதனால உச்சநீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்கும் போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி இது ரெண்டுமே நீங்க ஏத்துக்கணும், அதை பரிசீலனை செய்யணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அறிவுரை சொல்றாங்க. உடனே தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல பதினோரு சர்டிபிகேட் கேட்டோம் இல்லையா, இந்த பதினோரு சர்டிபிகேட் எடுக்கிறதுக்கு எங்களுடைய அதிகாரிகளே உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு புது வகையான விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுல இவங்க சொல்லக்கூடிய அந்த பதினோரு சர்டிபிகேட்ல குடியிருப்பு சான்றிதழ், எங்க நீங்க வசிக்கிறீங்களோ அந்த குடியிருப்பு சான்றிதழ் முக்கியமான ஒரு சான்றிதழ். இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கக்கூடிய நேரத்துல பீகார்ல இப்ப அடுத்த ஒரு அதிர்ச்சி ஒண்ணு வெளியா இருக்குது. ஒரு நாய்க்கு குடியிருப்பு சான்றிதழ் இப்ப கிடைச்சிருக்குது. எந்த லட்சணத்துல பீகாருடைய அரசாங்கம், அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எந்த லட்சணத்துல செயல்படுறாங்கன்றதுக்கு இந்த நாயோடைய சர்டிபிகேட் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரமா மாறி இருக்குது. டாகு பாபு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாய், இந்த நாய் இந்த நாய்க்கு அப்பா குட்டா பாபு, அந்த நாய்க்கு அம்மா பேரு குட்டியாதேவி, இந்த மூணு பேர் இருக்கிறாங்க. இவங்க இந்த வீட்டுல வசிக்கிறாங்க. இது அவங்க இருக்கக்கூடிய ரெசிடென்ட் சர்டிபிகேட், குடியிருப்பு சான்றிதழ் அப்படின்னு சொல்லி இவங்க பேர்ல ஒரு குடியிருப்பு சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு நாய் பேர்ல குடியிருப்பு சான்றிதழ் வாங்கக்கூடிய லட்சணத்துலதான் பீகாரோடைய ஆட்சி முறை இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இங்க எந்த லட்சணத்துல செயல்பட்டு இருக்கு? ஏன்னா இவங்க ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி வாங்க மாட்டேன்றதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அதுல சில மோசடிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி எடுத்து வச்சிருக்கிறதால மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் இந்த பதினோரு மெட்ரிக் சர்டிபிகேட் நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஆனா இங்க குடியிருப்பு சான்றிதழ் ஒரு நாய்க்கு, ஏம்பா ஒரு மனுஷன் மூஞ்சுக்கும் நாய் மூஞ்சுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாது. அப்ப நாய் பேர்லயே இப்படி ஒரு சர்டிபிகேட் மோசடி செய்ய முடியும் அப்படின்னா நீ ஆதார்ல மோசடி செய்ய முடியும், மத்த சர்டிபிகேட்லயே மோசடி செய்ய முடியும். அப்ப மத்த சர்டிபிகேட் நீ ஏத்துக்கினா ஆதார் நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப எப்பேற்பட்ட பதில் சொல்ல முடியாத கேள்விகள் இங்க இருக்கிறதாலதான் இங்க இவங்க எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது.
இன்னும் பீகார்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இப்ப கள ஆய்வு அதை கேட்கும் போது இன்னும் நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் ஒருத்தர், ஒரு சமூக நல ஆர்வலர் அபிஷேக் குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த தொகுதியில வந்து விபா குமாரின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அவங்களுடைய கணவர் அஜித் குமார், இந்த ரெண்டு பேருமே டெல்லிய ப்ரூஃபா வச்சிருக்கக்கூடிய ஆதார் கார்டு வச்சிருக்காங்க. இவங்க வாழ்றது பீகார்ல, ஆனா இவங்களுடைய ஆதார் கார்டு டெல்லியிலோட ஆதார் கார்டு வச்சிருக்காங்க. இந்த ஆதார் கார்டை ஒரு ஆதாரமா இவங்க சப்மிட் பண்றாங்க. இப்ப எஸ்ஐஆருக்கு பல ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும், ஆதார் கார்டை சப்மிட் பண்ணக்கூடாது. ஆனா இந்த விபா குமாரியும் அஜித் குமாரும் இவங்க ஆதார் கார்டை கொடுக்குறாங்க. அந்த ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய அட்ரஸ் கூட பீகார் அட்ரஸ் கிடையாது, டெல்லி அட்ரஸ். ஆனா அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதையே ஏத்துக்கிட்டாங்க, இதையே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க ஓட்டு போடலாம்னு சொல்லி ஓட்டரோட லிஸ்ட்ல உங்களுடைய பேர் வந்திருக்குது. அப்ப எவ்வளவு பெரிய மோசடி இங்க நடக்குதுன்றது புரியுதா? இப்போ இந்த பிரச்சனையை இந்த அபிஷேக் குமார் என்ற நபர் ஒரு வெளியில கொண்டு வந்ததுக்கு பிறகு அங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நாங்க சஸ்பெண்ட் பண்றோம், அலட்சியமா வேலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொல்றாங்க. அப்ப என்னன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுது, இங்க உன்ட்ட சரியான ப்ரூஃப் இல்ல, ஆதார் வேணான்றாங்க. ஆனா ஆதார் ஒருத்தன் காட்டுறான், ஏத்துக்கிறாங்க. அந்த ஆதார் கூட டெல்லி அட்ரஸா இருக்கு, ஏத்துக்கிறாங்க. அப்படின்னா அப்ப பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடிய நபர்களா இருந்தா உன்னுடைய ஓட்டை நான் ஏத்துப்பேன் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு இவங்க வந்து நிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான சந்தேகம் வந்திருக்குது. ஏன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உத்தரப்பிரதேச ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உத்தரப்பிரதேச தேர்தலுடைய டைம், அந்த டைம்ல பார்த்தோம்னா சன்னி லியோனுக்கு ஓட்டர் ஐடி எடுக்கிறாங்க. சன்னி லியோன் எந்த ஊரை சேர்ந்தவங்க? சன்னி லியோனுக்கு ஓட்டர் ஐடி, சன்னி லியோனோட பேர் துர்காவதி அப்படின்னு சொல்லக்கூடிய Sunny Leone photo. Sunny Leone அந்த போட்டோலயும் ஆபாசமா இருக்குது. ஆபாசமா இருக்கிற போட்டோவையும் அக்செப்ட் பண்ணி அது ஒரு ஓட்டர் ஐடி ரெடி பண்ணிருக்காங்க. நாய்க்கு ஓட்டர் ஐடி, மானுக்கு ஓட்டர் ஐடி, புறாவுக்கு ஓட்டர் ஐடி. அந்த புறா போட்டோ அப்படியே இருக்குது. அதாவது மனுஷ போட்டோ வச்சு புறா பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அங்க புறா போட்டோ இருக்கு, நாய் போட்டோ இருக்கு, மானுடைய போட்டோ இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டர் ஐடி நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி லட்சணத்துல அப்ப இவங்க எலெக்ஷன் கமிஷனை எந்த வகையில எல்லாம் இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் பல அதிர்ச்சிகள் இங்க வெளியில வருது. குறிப்பா இப்ப பீகார்ல இந்த எஸ்ஐஆரோட சர்வே நடக்குது இல்லையா, இந்த சர்வேல வந்திருக்கக்கூடிய அடுத்த ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, சில தொகுதிகளில் செத்து போனவங்க பேர்ல எல்லாம் ஓட்டர் ஐடி இப்போ வந்திருக்குது. அதாவது ஃபைனல் இப்ப ரிப்போர்ட் வெளியிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் ஓட்டு போடலான்ற ரிசல்ட் வெளியிடுறாங்க. அங்க முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கக்கூடிய தேஜஸ்வி யாதவுக்கு ஓட்டு இல்ல, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பல தொகுதியில ஓட்டு இல்ல, அறுபத்தஞ்சு லட்சம் மக்களுடைய ஓட்டை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனா செத்து போனவங்க பேர்ல எல்லாம் ஓட்டர் ஐடி வந்திருக்குது. இங்க வந்து ஒரு இடத்துல சொல்லப்படுது, அவங்க ஒரு ஃபேமிலி சொல்றாங்க, இந்த பிஎல்ஓ அதிகாரிகள், இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா செக் பண்ணக்கூடிய பிஎல்ஓ அதிகாரிகள் எங்க வீட்டுக்கு அவங்க வரவே இல்லை, எங்க வீட்டுல இருந்து எந்த ஒரு ப்ரூஃப்மே கேட்கல. ஆனா இப்ப ஃபைனல் ரிசல்ட்ல எங்க அப்பாவுடைய பேர் வந்திருக்குதுங்க. எங்க அப்பா செத்து போய் பதினாலு வருஷம் ஆகுது, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன எங்க அப்பாவுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இப்ப அடுத்து அங்க பீகார்ல இருந்து களத்துல இருந்து பல செய்திகள் வருது. அப்ப பதினாலு வருஷத்துக்கு செத்து போன முன்னாடி ஒருத்தர் செத்து போன நபருக்கு ஓட்டர் கொடுப்பாங்களா? உயிரோட இருக்க மக்கள் வந்து இல்ல இல்ல உன்ட்ட ப்ரூஃப் இல்ல, நீ எல்லாம் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லி தூக்கி வீசுவாங்கன்னா இவங்களுடைய இந்த பின்புலம் என்ன, எதை மனசுல வச்சுட்டு இவங்க இந்த காரியத்தை செய்யறாங்கன்றது இது மூலியமா நமக்கு புரிய வருது.
அதே மாதிரி பல்லியா தொகுதி, பீகார்ல இருக்கக்கூடிய பல்லியா தொகுதியோட எம்எல்ஏ இருக்கக்கூடிய பிரம்மதேவ் நாராயண் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அவருடைய மருமகள் ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு சொல்றாங்க. இந்த மருமகள் என்ன சொல்றாங்கன்னா, என் கணவர் பேர் பிரேம்குமாருங்க, என் கணவர் பிரேம்குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போன வருஷமே செத்து போயிட்டாரு. ஆனா என் புருஷனுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி இப்ப ப்ரூஃப் வந்திருக்குது. என் புருஷன் ஓட்டு போடலான்னு வந்திருக்குது. ஆனா என் புருஷன் செத்து போய் ஒரு வருஷம் ஆச்சு. இவங்க இப்பதான் யாரெல்லாம் கரெக்டா இருக்காங்க, செத்து போனவங்க பேர்லாம் நீக்கிறோம், கரெக்டான ப்ரூஃப் இருந்தா மட்டும் தான் ஓட்டு போட முடியும், கள்ள ஓட்டுகளை நாங்க தடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா போன வருஷம் செத்து போன என் புருஷன் பேர்ல ஓட்டு வந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா இங்க ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதே பல்லியா தொகுதியை சேர்ந்த அங்கித் குமார்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், இந்த அங்கித் குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. இன்னைக்கு அவருடைய மகன் அபிநந்தன் குமார் வந்து புகார் சொல்றாரு, எங்க அப்பா அங்கித் குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறந்து போனாரு, செத்து போய் மூணு வருஷம் ஆச்சு, அவருக்கெல்லாம் ஓட்டு வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப என்னன்னா, எங்கெல்லாம் பாஜக வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, யாரெல்லாம் பாஜக ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி கருதப்படுதோ அது மாதிரியான நபர்கள் அவன் செத்து போனாலும் அவனுக்கு ஓட்டை கொடுத்துட்றாங்க, ஆதார் கார்டு கொடுத்தாலும் ஓட்டு கொடுத்துட்றாங்க, டெல்லியில ப்ரூஃப் வச்சிருந்தாலும் ஓட்டை கொடுத்துட்றாங்க. ஆனா இங்க உயிரோட இருக்கக்கூடிய மக்கள் நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு ஒரு சந்தேகம் இருந்தாலே அவனுடைய ஓட்டுகள் நீக்கப்படுது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அங்க இஸ்லாமியர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான, அதாவது இஸ்லாமியர்கள் இங்க இங்க இஸ்லாமியர்களோட ஓட்டாடதான் இந்த தொகுதி ஜெயிக்க போகுது, அப்படி இஸ்லாமியர்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதிகள் பூர்ணியாவோட தொகுதிகள். இந்த பூர்ணியாவோட தொகுதியிலிருந்து மட்டுமே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்குது. அராரியாவுடைய தொகுதி, கிஷன்கஞ்சுடைய தொகுதி, இந்த இடத்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. கத்திஹாருடைய தொகுதியில ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி, இதெல்லாம் நான் சொல்றேன் இஸ்லாமியர் இருக்கக்கூடிய தொகுதிகள் மட்டுமே. இதையும் தாண்டி பார்த்தோம்னா பீகாருடைய தலைநகர் பாட்னா, பாட்னாவுல மட்டுமே நாலு லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்குது. எவ்வளவு பெரிய ஒரு தலைநகர நாலு லட்சம் ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பீகார் தலைநகர் பாட்னாவுல அதிக அளவுல வசிக்கிறது இஸ்லாமியர்கள் அங்க எட்டு சதவீதம் இருக்கிறாங்க. யாதவ் சமூக மக்கள் பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் அவங்க இஸ்லாமியர்கள் எட்டு சதவீதம் இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு யாதவ் சமூக மக்கள் தேஜஸ்வி யாதவுக்கு அதிக அளவுல ஓட்டு போடுவாங்க. அப்ப இந்த ரெண்டு சமூக மக்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறதால அங்கிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி பல தொகுதியை சொல்லலாம். மதுபானியுடைய தொகுதியில மூன்றரை லட்சம் ஓட்டுகள், கோபால்கஞ்சுடைய தொகுதியில் மூணு லட்சத்தி பத்து லட்சம் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுகள், முசாஃபூர் தொகுதியில ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டுகள், சமஸ்திபூர் தொகுதியில ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. அப்ப எங்கெல்லாம் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்ல, இஸ்லாமியர்கள் தான் இங்க அதிகமா இருக்கிறாங்க, யாதவ் சமூக மக்கள் இருக்கிறாங்க, பழங்குடியின மக்கள், எஸ்சி சமூக மக்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் லட்சக்கணக்கான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது. ஆனா எங்கெல்லாம் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ, இல்ல இவங்கெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியுதோ, அவங்களாம் செத்து போனாலும் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கப்படுதுன்னா அப்ப இந்த இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இவங்க எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னும் இந்த சூழ்ச்சிக்கு பின்னாடி Rahul Gandhi இன்னும் சில நாட்கள்ல நான் ஆதாரங்களை வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லும் போது இன்னும் இந்த தேர்தல் ஆணையத்துடைய பல சதி செயல்கள், தேர்தல் ஆணையத்தோட பல உண்மை முகங்கள் வெளியில வரும் அப்படிங்கறத இங்க ஊர்ஜிதமா சொல்லலாம். என்ன ஒண்ணு, இங்க மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா உச்சநீதிமன்றம் இதுல உடனடியா தலையிடணும். நீ உச்சநீதிமன்றம் அன்னைக்கு இந்த தீர்ப்புலையுமே சொல்றாங்க, நீங்க மோசடி நடந்துச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு ப்ரூஃபை கொண்டு வாங்க, நாங்க கடைசி நேரத்தை கூட நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கடைசி நேரத்துல ஆக்ஷன் எடுத்து என்ன செய்யும்? இப்ப ஏற்கனவே தேர்தல் பத்திர மோசடி நடந்துச்சு, கடைசி நேரத்துல ஆக்ஷன் எடுத்ததால மக்கள்கிட்ட அது சரியான முறையில போய் சேரல. அதனால உச்சநீதிமன்றம் இதுல உடனடியா தலையிட்டு இங்க தேர்தல் முறையா நடத்தப்படணும். தேர்தல் முறையா நடத்தப்பட்டா மட்டுமே ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. அதே மாதிரி நம்ம பேட்டை டிவியோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் முதல் கமெண்ட்ல பதிவு செஞ்சிருக்கிறோம். அன்றாட செய்திகள், நம்ம பேட்டை டிவியோட வீடியோட லிங்க் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்துடும். மறக்காம அந்த குரூப்லயுமே இணைந்து கொள்ளுங்கள். இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.